சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்று நாம் அவ்வளவு எளிமையாக கடந்து சென்று விட முடியாது. ஏனென்றால் ஒரு நாற்பது ஆண்டு கால கனவு திட்டமான ஐம்பத்தி எட்டு கால்வாய் திட்டத்திலே அதில் தண்ணீர் கொண்டு வந்த பெருமை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போதுதான் அவருடைய நாங்கள் அமைச்சராக இருந்து இந்த பகுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தோம். அதே போல நம்முடைய கைரேகை சட்டத்தை எதிர்த்து போராடிய அந்த வீர தியாகிகளுக்கு நினைவு மண்டபம் நூற்றாண்டு நினைவுக்காக ஐந்தரை ஏக்கர் நிலத்தை கொடுத்து ஒன்றேகால் கோடி நினைவு மண்டபத்திற்கு அதை அமைத்து கொடுத்தோம். அதே போல தெய்வ திருமகனார் நம்முடைய பசுமன்னாருடைய தேவர் தந்த தேவர் ஐயா முக்கிய தேவர்களுடைய திருவுருவ சிலையை உசிலம்பட்டியிலே அமைத்துக் கொடுப்பதற்கும் அம்மாவுடைய அரசிலே எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கிற போது, நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருக்கிற போது அதில் அரசாணை வெளியிட்டு அந்த மனு நம்முடைய நீதிபதி தான் சட்டமன்ற உறுப்பினர் என்கிற வரலாற்று பதிவு. அதே போல கூட்டு குடிநீர் திட்டம் நம்முடைய நகர் பகுதிக்கு இப்படி பல்வேறு உங்களுக்கு சேவைகளை செய்ததன் அடிப்படையில தான் தொடர்ந்து உசிலம்பட்டி என்று சொன்னால் இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொன்னால் உசிலம்பட்டி என்கிற வகையில உசிலம்பட்டி தொகுதியில இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அன்னதான திட்டம். இப்போ இத்தனை தாய்மார்கள் இவ்வளவு வேலைகள் இருக்கிற போது கூட அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நீங்கள் வருகை தந்திருக்கின்றீர்கள். ஆகவே உங்கள் அனைவருடைய பாதங்களையும் தொட்டு வருக வருக என்று வரவேற்பதோடு நம்முடைய அந்த நீதிபதி அவர்கள் இங்கே பேசுகிற போது இந்த அரசினுடைய நிலையை எடுத்து சொன்னார். இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அறிவிப்பதோடு சரி, இப்போ இன்னைக்கு ஒரு திட்டத்தை அறிவிச்சு இன்னைக்கு கடலூர்ல போய் தொடங்கி வைக்கிறதா சொல்றாங்க. அந்த திட்டத்தின் பேர் வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே வந்து மக்களோடு முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டத்தை ஆரம்பிச்சாரு. அதுல என்ன திட்டம் நோக்கம் என்னன்னா, மனுக்கள் நாங்க வாங்குறோம், இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாம் நாங்கள் மனுக்கள் வாங்கி பத்தாயிரம் முகாம் நடத்தி அதுக்கு தீர்வு காண்றோம்னு சொல்றாங்க. அப்ப ஏற்கனவே உங்க அரசுல மக்களுடன் முதல்வர் அப்படின்னு ஒரு திட்டத்தை துவங்கினீங்களே, அதோடைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டா அதற்கு ஸ்டாலினத்துல பதில் இல்லை. இப்போ உங்களோட ஸ்டாலின் என்ன நான்கு வருஷம் தூங்கி கிடந்துட்டு இப்ப நான்கு மாதம் இருக்கிற போது பத்தாயிரம் முகாம ஒரு லட்சம் தன்னார்வலர்களை அனுப்புறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அரசு ஊழியர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருக்கும். அந்த விவரத்தை கேட்டு நம்முடைய குறைகளை அவங்க செய்வாங்க, தீர்ப்பாங்க, தீர்வு காணுவாங்க, அதற்குரிய நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப தன்னார்வலர்கள் சொல்லி அவுட் சோர்சிங்ல ஒரு லட்சம் பேரை கொண்டு வந்து உடனடியா மனு வாங்கி உடனடியா தீர்வு காண்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நிஜத்துல அப்படி இல்லை. அதனாலதான் இந்த அரசு நிர்வாகத்திலே தோல்வி அடைந்து விட்டது என்பதை மடைமாற்றம் செய்வதற்காகத்தான் இப்ப புதுசா நேற்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிவிப்பு கொடுத்திருக்கிறார். என்னன்னா, மக்களிடத்தில் நன்மதிப்பை பெற்ற நான்கு ஐ ஏ எஸ் அதிகாரிகள், மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகள், உயர் திரு ககன் சிங் பேடி ஐ ஏ எஸ் அவர்கள், உயர் திரு ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், அவர் மதுரைக்கு சம்பந்தி, அவரு மதுரைக்கு மாப்பிள்ளை அவரு. அதே போல தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள், அதே போல மதுரையினுடைய மைந்தராக இருக்கிற சகோதரியாக இருக்கிற மேடம் உயர் திரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள். இந்த நான்கு பேரும் இந்த வெள்ள காலங்கள்ல சுனாமியில இதெல்லாம் மக்களிடத்துல அந்த சிறப்பான பணியை அரசின் சார்பில் செய்து நன்மதிப்பை பெற்றவர்கள். இப்ப ஸ்டாலின் என்ன செய்யறாரு? மக்களின் நம்பிக்கை இழந்த காரணத்தினாலே மக்களின் நன்மதிப்பை பெற்ற நான்கு அதிகாரிகளை முகமுடியை முன்னால் நிறுத்தி மீண்டும் பொய் பிரச்சாரத்தை செய்வதிலே தான் அவர் அக்கறை செலுத்துகிறாரே தவிர உண்மையிலேயே மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்கு அவர் முன்வரவில்லை என்பதுதான் இந்த அறிவிப்பு காட்டுவதாக மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நேற்றைய எழுச்சி பயணத்துல அவர்கள் அங்கே கேள்வி எழுப்பினார்கள். இதுவரைக்கும் முதலமைச்சர் பதில் சொன்னதாக எந்த செய்திகளும் இல்லை. நேற்று பண்ருட்டியில இரண்டு நாட்களுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, நேற்று விருதாச்சலத்துல பார்த்திருப்பீங்க. அங்க ஒன்றரை லட்சம் பேர் வாக்களிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த ஒன்றரை லட்சம் பேருமே திரண்டு welcome welcome எடப்பாடியாரே, பாய் பாய் ஸ்டாலின் என்று சொல்லுகிற அந்த நிலையை நாம் பார்க்கிறோம். ஏன்னா இந்த மக்கள் வந்து இன்றைக்கு இந்த அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. என்ன காரணம்? நம்ம இப்ப சாப்பிடுற சோத்துல மண்ணள்ளி போட்டாரா? இல்ல. ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை கொடுத்து நம்மை ஏமாற்றி விட்டார். அதன் காரணமாகத்தான் இன்றைக்கு இந்த அரசின் மீது மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அதை மடமாற்றம் செய்வதற்காக இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எத்தனையோ முயற்சி எடுத்து அதை தோற்று போய்விட்டார். இந்த ஆறு ஏழு நாள் தான் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இந்த எழுச்சி பயணத்தை தொடங்குறார். நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, இந்த ஏழு நாளுக்குள்ளேயே ஸ்டாலின் நிலநடுக்கம் ஏற்பட்டு இப்போது எல்லா பகுதியிலும் கட்சிக்காரர்களை வீட்டு வீட்டுக்கு போங்க, அதிகாரிகளை வீட்டு வீட்டுக்கு போங்க, மக்கள் காலில் விழுங்க, என்ன வேணும்னு கேளுங்க. ஆக சண்டா, இது நாலு வருஷமா செஞ்சிருந்தா நாங்க ஏன் உங்ககிட்ட வரப்போறோம்? எதுவுமே செய்யல. இப்ப வீட்டுக்கு போற நேரத்துல சங்கரா சங்கரான்னு சொல்றாங்க. ஆகவே இதையெல்லாம் நீங்க சிந்தித்து எப்போது தேர்தல் வந்தாலும், நாளையே தேர்தல் வந்தாலும் இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே உசிலம்பட்டி ஒன்றியத்திலே இரட்டை இலை மலரும் மலரும் என்கிற அந்த அடிப்படையில இங்கே அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழகத்துறை செயலாளர் நீதிபதி அவருடைய சீரிய தலைமையிலே இங்கே மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நான் அப்பா என்று அன்போடு அழைக்கக்கூடிய அப்பா பின்னிப்பன் அவர்களும், கோடாங்கி பால்பாண்டி அவர்களும், கோடாங்கி மாயவரன் அவர்களும், பெரிய கூத்தாடி மூர்த்தி அவர்களும், அபிமன்னன் அவர்களும், அண்ணாதுரை அவர்களும், சுப்பிரமணிய அவர்களும், ஏற்றார் பழனி அவர்களும், எம்ஜிஆர் போஸ் அவர்களும், பெரிய கருப்பன், சந்திரசேகர், பிச்சைமணி, சமுத்திரம், ஜெயபெருமாள், செல்லையா, மொக்கப்பாண்டி, உக்கிரபாண்டி, சுரேஷ்குமார், தவமணி, வெங்கடேசன், வாஞ்சிநாதன், மொக்கட் அவர்கள், சின்னசாமி அவர்கள், தமிழ் அரசன் அவர்கள், போஸ் அவர்கள், ஈஸ்வரன் அவர்கள், சரவணன் அவர்கள், மகேஷ்குமார் அவர்கள், பிரபு அவர்கள், ரகுபதி அவர்கள், ஜெயா அவர்கள், சரண்யா அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கிற சின்னப்பாண்டி அவர்கள், அன்னக்குடி அவர்கள், மகளிர் அணி சகோதரி வனிதா கட்டத்தேவன் அவர்கள், சகோதரி தனம் அவர்கள், ஜெயா அவர்கள், சதன்யா அவர்கள், மதியழகன் அவர்கள் மற்றும் என்னோடு வருகை தந்திருக்கிற இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே அனைத்து தேர்தல் பணிகளையும் ஒருங்கிணைத்து கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவையினுடைய மாநில துணை செயலாளர் அருமை சகோதரர் துரை தன்ராஜ் அவர்களும், சோழவந்தான் தொகுதியில அனைத்து தேர்தல் பணிகளையும் மக்கள் பணியையும் ஒருங்கிணைத்து செய்கிற கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை மாநில துணை செயலாளர் ராஜேஷ் கண்ணா அவர்களும், செல்லம்பட்டி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் தம்பி ராஜா அவர்களையும் மற்றும் வருகை தந்து சிறப்பு செய்திருக்கிற ஜெயராமன் அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கிற மீனவர் பிரிவு மாவட்ட செயலாளர் அருமை தம்பி சரவணபாண்டி அவர்களையும், தம்பி சந்திரநாத் அவர்களையும், நம்முடைய நம்முடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறையிலே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு இளைஞர்களை ஊக்குவிக்கின்ற வகையில முதன் முதலாக இந்த தென்பகுதியில விளையாட்டு போட்டியை நடத்தி காட்டி பெருமை சேர்த்திருக்கின்ற தம்பி செழியன் தம்பி செழியன் அவர்களுடைய அந்த மக்கள் பணியை பாராட்டி இங்கே வருகை தந்திருக்கிற தம்பி சுதாகர் அவர்கள், நம்முடைய சோழவந்தான் பேரூர் கழகத்துடைய செயலாளர் முருகேசன் அவர்கள், தம்பி மாவட்ட கவுன்சிலர் அருமை தம்பி ஜெயக்குமார் அவர்கள், தம்பி சசி அவர்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கிற முகம் பார்த்து பேர் சொன்னார் சின்னக்காமல் அவர்கள், அனைவருடைய பெயர்களை நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு இங்கே எல்லோருடைய பெயர்களை நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் என் அருமை சகோதரர் திருப்பதி அவர்களும், தம்பி சந்துருநாத் அவர்களும், தம்பி சீனு அவர்களும் மற்றும் பெரியவர்களும் தாய்மார்களும். இப்ப என்ன அன்னதானம் எப்படி போடுவோம்னா, நீங்க நாங்க அங்க போனோம்னா மொத்தமா எந்திரிச்சு வந்துட்டீங்கன்னா நாங்க மொத்தமா கீழே விழுந்துருவோம். அதனால ஒவ்வொரு லைனா வந்தா இங்க நீதிபதி அவர்கள் உங்களுக்கு பொன்னாடை அணிவிக்க வேண்டும் என்ற ஆசை. இப்போதைக்கு கைத்தறி ஆடை மட்டும் உங்களுக்கு அணிவித்து அதற்கு பிறகு அங்கே நல்ல மட்டன் கடை காலையில அம்மா கோயில வெட்டி கொண்டு வந்திருக்கோம், சிக்கன் சுக்கா கொண்டு வந்திருக்கிறோம். அதை வாங்கி என்கிட்ட துண்டு வாங்கிட்டு சாப்பாடு வாங்கிட்டு அப்படியே முதல்ல மகளிர்கள் அப்புறம் இளைஞர்கள் வாங்கிட்டு அதற்கு பிறகு இளைஞர் தண்ணி குடிநீர் வசதி அங்கே ஆஹ் இங்கே கை கழுவுவதற்கு குடிநீர் அங்கே வசதி செய்யப்பட்டிருக்கிறது. நல்ல நினைவு அற்புதமாக இருக்கிறது. அனைவரும் பொறுமை காத்து இந்த அன்னதானத்திலே எங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று, நீதிபதியுடைய அன்பான அழைப்பை ஏற்று, துரை தன்ராஜுடைய அன்பான அழைப்பை ஏற்று, இங்கே தம்பி பிரபு அவர்கள் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளருடைய அழைப்பை, அபிமன்னுடைய அழைப்பை ஏற்று, புண்ணியப்பன் அவருடைய அழைப்பை ஏற்று, எங்கள் சுப்பிரமணிய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் என்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கிறோம் என்று உங்கள் பாதங்களிலே நன்றியை தெரிவித்து வாக்களிப்பு இரட்டையிலே வெற்றி பெற செய்வீர் இரட்டையிலே. நன்றி, வணக்கம்.